ஹாய் Kallikkaatu Kuyil friends, ஒரே ஒரு வெண்டை செடியில் எப்பயுமே ஒரு பூ பூத்து ஒரு காய் வந்து காய்க்குங்க. அதுக்கு பிறகு அடுத்தடுத்து ஹைட்டாக அவங்க வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு சிம்பிளான டெக்ஸு, ஒரு முக்கால் அடி வெண்டை செடி வளர்ந்த பிறகு நுனியை கட் பண்ணி விட்டிங்கன்னா பக்க கிளைகள் வரும். பாருங்கள், ஒரே ஒரு வெண்டை செடியில் ஒரு டைமில் நான் வந்து ஏழு வெண்டைக்காய்கள் வந்து பறிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நான்கைந்து பிஞ்சுகள் பூக்கள் எல்லாமே இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா வெண்டை செடி கிளச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு அதிக காய்கள் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மண்ணுக்கு நீங்கள் சத்துக்களை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வெண்டை செடியில் ஒரே டைமில் நம்ம ஆறு ஏழு காய்களுக்கு மேலே பறிக்க முடியும். ஒரு ரெண்டு வெண்டை செடி இருந்தது அப்படின்னாவே ஒரு நாளைக்கு நமக்கு பொரியலுக்கே காய் கிடைச்சிருங்க. என்னங்க குட்டி குட்டியாக பிஞ்சுகளும் பூக்களும் இருக்கிறத பார்க்குறீங்களா? பிடிச்சிருக்கா? தொடர் வீடியோக்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆசையது வத்தாதம்மா.